டேய், அதான் வண்டி. செம பணக்காரன் இருக்குது. அவன் வண்டி முன்னால உயிரிங்க, பணத்தை நான் கறந்துடுறோம்.
எப்படிப்பா அந்த ஆள் உனக்கு பணக்காரன்னு தெரியும்?
அவ்வளவு பெரிய கார் வச்சுக்கிறானடா.
மாப்பிள்ள, உங்க அப்பா மோப்பு நாயை விட பயங்கரமா மோப்பு முடிப்பான். அவனை பத்தி தெரியாதா உனக்கு?
டேய், தேவையில்லாத பேசி காயத்தை கெடுத்துறாத.
சரி, வண்டி முன்னால நீ தானே உயிர் போறா?
நானா?
மாப்பிள, இவரு வேணா, நீ உழி மாப்பிள.
நான் சொக்க உங்க அப்பனை நீ என்ன போட்டு தள்ளத்துக்கு பிளான் பண்றீங்கடா.
மாப்பிள, அப்ப யார்த்த கார் முன்னாடி உயிர்த்த?
நீ ஊயா.
மாப்பிள, எனக்கு தொண்டை கட்டி நிக்குது மாப்பிள.
தொண்டை கட்டி நிக்கிறதுக்கும் கார் முன்னால உயிர்த்துக்கும் என்னடா இருக்குது?
தொண்டை கட்டிருந்தா கத்த முடியாதுல்ல.
அது ஒரு பொம்மை ஆயிரம் பேர் அவன போட்டுடலாமா?
நானா எங்கண்ணா பண்றீங்க? ஊர் அங்குதா?
மாப்பிள்ள, கரெக்டா இருக்கும்.
இவன் ஒத்து வருவானான்னு தெரியலடா.
என்னப்பா, என்ன பண்றீங்க?
பாதாம் அல்வா கிண்டி சாப்பிட்டுக்கிறோம்.
என்ன காமெடியா?
காமெடிலாம் இல்லப்பா, ஷூட்டிங் எடுக்க போறோம். அதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. நீ நடிக்கிறியா?
என்ன நடிக்க சொல்லுங்க, நான் நடிக்கிறேன்.
இப்போ அந்த கார் வந்துங்கன்னே இருக்கான். அந்த கார் முன்னாடி நீ உயினா, உயிந்து ஐயோ அம்மான்னு கத்தணும்.
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சா? நாங்க அங்கங்க கேமரா வச்சுக்கிறோம்ப்பா. கரெக்டா வண்டி வந்து இருக்கும்போது உயிந்துடணும், ஓகேவா?
எப்படியாவது நடிகராகி பெரிய ஆளா இன்னும்.
மூதை வண்டிக்கு முன்னாடி வந்துச்சா? துட்டு தருவானா தரமாட்டான்னு தெரியல.
மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.